இருக்கானுங்க. 30 ரூபா இல்லைன்னா சாமியை பார்க்க முடியாது. நான் வெளியேந்து சாமிகிட்ட கேட்டேன், 30 ரூபா கொடுத்தா தான் உள்ளே விடுதா, என்னையா சொல்லுது என்ன, நீ வெளியேந்து கும்பிடல, அதெல்லாம் அயோக்கிய பையில கும்பிடுறதுக்கு தான் டிக்கெட் வச்சிருக்கேன், நீ வெளியேந்து என் மனசுக்குள்ள இருக்காருயா கடவுள். அவ்வளோ பெரிய நோயில் நான் தப்பிச்சே காரணம் என்னுடைய கடவுள் நம்பிக்கை, எங்கள் அம்மா. இப்போ நான் இந்த மேடையில் வந்து உட்காரேன், நீங்கள் உங்கள் நாற்காலில் நினைக்கிறீங்க. இந்த நாற்காலில் உட்கார்றதுக்கு முன்னால் நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? எங்கள் அம்மா காந்திமதி வந்து இந்த நாற்காலில் உட்கார்றா, நான் அவள் மடியில் உட்கார்ந்து தமிழ் பேச போகிறேன். நம்ப மாட்டுக்கானே? கடவுளை நம்பணும் இல்லையா? இன்னொன்று தமிழ் அழகா சொல்லுது, வேண்டத்தக்க தருவேனி வேண்டமிழ்தம் தருவேனி வேண்டும் மயன்மாருக்கு மணிவாசகர் சொல்றாரு, சாமிகிட்ட போய் எதுவும் கேட்காதங்கிறார். உன்னை படைக்கிற பொழுதே உனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்து தான் அவன் அனுப்புறான். எந்த நாளில் உன்னை தூக்கணும்னு அவனுடைய கம்ப்யூட்டரில் கணக்கு அந்த வைரஸே நுழையாது. 35 வயசுல போனால் தூக்கிடுவான், தப்ப மாட்டாங்க. எத்தனை பேர் போய் என்ன வேண்டுதல்லாம் வைக்கும். இப்போ ராம்கோ சிமெண்ட்ஸுக்கு ஏஜென்ட் இருக்காங்க உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில். டால்மியா சிமெண்ட்டுக்கு கடவுளுக்கே நிறைய ஏஜென்ட் இருக்கானே. இந்த சாமியார்ட்ட போனால் நேராக கடவுள்கிட்ட கூப்பிட்டு போயிடறான்னு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஏன் சாமி போகலைன்னு. என்ன உள்ளே விட மாட்டேக்காரங்க. இவன் நம்மளை எப்படி கூப்பிட்டு போவான்? நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்துடுவான், மிகப்பெரிதும் விரைகின்றேன் நாடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கன் ஊடகத்தை மாணிக்கவாசகர் சொல்றார். நான் உத்தராட்சம்லாம் போட்டிருக்கேன், மொட்டையெல்லாம் அடிச்சிருக்கேன், திருநீர் பூசியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் கைலாசத்துக்கு வந்தேன் உள்ள செலுத்துறியான்னு கேட்கணும். இருக்காயா? பார்வை தெரியுதுப்பான்னு, பாதை தெரியுதுப்பான்னு அந்த காலத்தில் சினிமா எடுத்தான். ஒரு நண்பன் வந்து டெய்லி கொரோனா போட்டுருப்பான் உண்டியல்ல. அவனுக்கு கஷ்டங்கள் வந்து அதை அந்த டைரக்டர் அருமையாக காட்டுவான். 5-5 ரூபாயா படம் வைப்பான். துன்பம் அதிகமாயிட்டு லாட்ரி சிட்கட்டை வாங்கி கொண்டு போய் வெங்கடாஜபதி காரில் வச்சு கும்பிடுத்தானே. அவர் அதை விழ வைக்கணுமா? அவர் மொத்தமாக விழ வச்சிருவான்டாவன். கடவுள்கிட்ட போய் இந்த பேரெல்லாம் பேசாதீங்க. லாட்ரி சீட்டில் உனக்கு பணம் கிடைக்கணும் அவன் நினச்சா தான் வந்து. இன்னொன்று கிடைக்கும், எனக்கு உதவி வேணும். நம்ம மரியாதையோட எங்கள் குடும்பத்திலேயா ஒரு செய்தி முன்னால் சொல்கிறேன். எங்கள் குடும்பத்திலே நான் தான் படிக்காதவன். எங்கள் அண்ணன் தம்பிலாம் எனக்கு 1959 ஸ்டேட் பேங்கில் வேலை வாங்கினாங்க. நான் ரிட்டையர் ஆகியிருந்தால் ஒரு மேனேஜராக, எங்கள் பெரிய அண்ணெல்லாம் ஜென்ரல் மேனேஜராக இருந்தார். 10வது வகுப்பில் நான் தேர்வு பெற்றதை எங்கள் பங்களால விழாவாக கொண்டாடினாங்க. சொன்னால் புரியுதா? 10வது வகுப்பில் நான் தேர்வு பெற்றதை எங்கள் பங்களால விழா நடந்தது. திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிடுவோம் மாதந்தோறும். ஒரு 10 காரோட போயிருக்கோம். பூஜை நடக்குது. மாலை முரசு வந்த புதுசு. வெளியே நானும் எங்கள் டிரைவரும் வர்றோம். SSLC தேர்வு முடிவுகள் போட்டிருந்தோம். எங்கள் டிரைவர் கோனாருக்கு என்னை விட என் தேர்வை அறிகிறதுல அவருக்கு ரொம்ப ஆசை. ஒன்றும் கிடையாது, ஃபெயில் ஆயிருமான்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு. போய் பேப்பரை வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து முதலாளி நம்பர் சொல்லுங்கண்ணார். 302 இருந்தது. இதெல்லாம் மோசமான பேப்பர், தினமணி நாளைக்கு தான் பார்க்கணுங்க. அவன் வாங்கி எங்கள் தந்தையார் கோயிலுக்குள்ளேருந்து வந்துட்டாங்க. அப்பா இந்த கோனார் என்ன ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறான்னு. இல்லைங்க வாழை. எங்கள் அப்பா அவர்கிட்ட சிரிச்சுட்டே சொல்லுவாங்க, அவன் பாஸ் பண்ணிட்டாங்கிற செய்தியை கேட்டு நானே முருகனோட வாதம் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏன் விட்டு போய் வம்பு பண்ணதை.
அவன்ட்டு என்கிட்ட மெதுவாக கேட்டாங்க, என்னையா நடந்துன்னாங்க. எனக்கே தெரியல, ஏதோ நடந்துட்டு விட்டுருங்க. எங்கள் ஹெட்மாஸ்டர் கிருஷ்ணசாமி நாயுடு, அவருக்கு என் மேலே கோபம். ஏன்னா வருஷம் பூரா நல்ல ஆசிரியர், ஷுவர் you will fail மாந்தாள். நான் எங்கள் அப்பாட்ட வந்து சொல்லுவேன், எப்போ பார்த்தா ஃபெயில் ஆகுவேன்னு சொல்கிறான், அவன் பள்ளிக்கூடத்தோடு சேர்த்துட்டேன்னு. அவருக்கு நான் தேர்வு பெற்றது சங்கடமாக இருக்கும். ஏன்னா எனக்கு முன்னால் ஒரு பையன் ராமகிருஷ்ணன், அவன் மாநிலத்தில் முதலாவதாக வருவான்னு அவர் நம்பினார். அவன் ஃபெயில் ஆகிட்டான், நான் பாஸ் ஆகிட்டேன். ஹெட்மாஸ்டர் சங்கடப்பட வர மாட்டாரா? என்னது நீ எப்படிடா பாஸ் பண்ண அவரும் கேட்காரு. அதைத்தானே நானே யோசிச்சுக்கிட்டேன், நீ திரும்ப திரும்ப ஏன்ட்டே தானே கேள்வி கேட்குற, இத்தனை வருஷம் உன்கிட்ட படிச்சு நீ தான் கேள்வி கேட்டுக்கொள்ளையே. நான் ஆசிரியர் பெருமக்கள் வந்திருந்தா சொல்கிறேன், குழந்தைகள்கிட்ட அன்பா இருங்க. பாடம் சொல்லிக் கொடுக்க கூட பிறகுதான். முதல்ல கல்விக்கூடத்துக்கு ஒரு பிள்ளை வந்தால் அவனோட பேசுங்க, அவன் வாழ்க்கை என்ன, அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. பள்ளிக்கூடம் துவங்கணுன்னே வகுப்பு எடுக்கக்கூடாது. அதை மாதிரி அயோக்கியத்தனம் வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு கிளாஸ்க்கு வந்தோடனே நினைப்பான், டியர் ஸ்டூடெண்ட்ஸ் மா பயிலுவன் நினைப்பான், இவெல்லாம் சாக மாட்டான்மா அவன் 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 சங்கடப்படன மாட்டானா? பாக்கியராஜ் மோசமான படம் எடுப்பான், ஆனால் நல்ல செய்தி சொல்லுவான். இந்த முந்தானை முடிச்சுன்னு ஒரு படத்தில் அந்த பையன் வந்து பள்ளிக்கூடத்துக்கு தாமதமாக வருவான். இவன் வாத்தியார் கையை நீட்டுமா அடிக்கிறதுக்கு, கையை நீட்டுவான், கையெல்லாம் புண்ணாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பையன் சொல்லுவான், அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அவங்க சின்ன மாட்டை தான் அந்த பிள்ளை வளர்றான், வீட்டு வேலை செய்யலைன்னு அந்த அம்மா சூடு வச்சுன்னு. பாக்கியராஜ் என்ன காட்டுறான்னு தெரியுமா? இந்த குழந்தையில எவனோ ஒருத்தன் பட்னியாக வந்திருக்கலாம், வெப்பன் குடிகாரனா அவங்க அம்மாவை தூக்கி போட்டு மேய்ச்சிருக்கலாம், அந்த வருத்தத்தில் வந்திருக்கான். பல பேரப்பட்ட இதில் பிள்ளைகள் வர்றாங்க. ஆசிரியர்கள், நான் எஸ்எல்சி பாஸ் பண்ணது எனக்கு கணக்கு வராது. அருணாசலம்னு ஒரு வாத்தியார் வந்தார், அவர் தான் ஆசிரியர். கணக்கே எடுக்க மாட்டார். அப்போ எவ்வளோ நல்ல வாத்தியார், கணக்கு எடு. ஒரு மணி நேரத்தில் 50 நிமிஷம் ஊர் விஷயம்லாம் பேசுறாரு. எல்லாம் தேர்தலுத்தியா அல்வா சாப்பிட்டா இருட்டு கடை அல்வா, இட்லி சாப்பிட்டா எல்லாம் கேட்டே இருப்பார். 10 நிமிஷத்தில் ஒரே ஒரு கணக்கு போட்டு பார்ப்பான் பாரு. நான் 70 மார்க் கணக்கில் இன்னும் என்னால் நம்ப முடியலையே, 74 வயசுலையும் 15 வயசுல பாஸ் பண்ணது. அப்போ அந்த ஆசிரியருடைய ஒன்றும் கிடையாது. நான் எல்லா கல்லூரிகளையும் பேச போகிறேன், பள்ளிக்கூடங்களை பேச போகிறேன். போகிற பொழுது மாணவர்கள் மத்தியில் புகழ்பெற்ற ஆசிரியர்கள் சில பேர் இருக்காங்களா, வேற யாரும் இல்லை, இந்த மாணவர்கள்ட்ட அன்பாக இருக்கவங்க. என்னடா ராஜா சாப்பிட்டேன். இப்போ திருநெல்வேலியில் என்னுடைய சீடர்கள் பல பள்ளிக்கூடத்தில் இருக்கான். ஒரு ஓவியன் இருக்கான். அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் வந்திருக்கான், அப்படியே தூங்கிட்டே இருந்திருக்கான். இவன் அவனை கூட்டி என்னடா தூங்குறேன்னு இருக்கான். காலையில் சாப்பிட சார்னு இருக்கான். இவன் வாத்தியார் சாப்பாடை கூட சாப்பிட்டு பின்பெஞ்சில் போய் தூங்குன்ட்டான். ஹெட்மாஸ்டர் இவனை கூட்டி விசாரிச்சிருக்காரு, ஐயா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, அவன் பசியில் வந்திருக்கான், சாப்பிட்டு தூங்கட்டும்னு. தூங்கி எந்திரிச்சா நல்லாயிட்டான். அவன் தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு. அவனுக்கும் பசியும் இல்லை ஐயா. மீனாட்சி அம்மனுக்கு நம்ம கொண்டு நெய்வேத்தியம் வைக்கோம்ல, அதை ஊரில் ஒரு 10 ஏழை பிள்ளைகளுக்கு சோறு வெட்டினா அது மீனாட்சி அம்மனுக்கு போய் சேருங்கிறான் திருமூலர். சேருமா?
எனக்கு எங்கள் அம்மா காந்திமதி மேலே அவ்வளோ பிரியம். சிறு வயசுல எங்கள் அம்மா கொண்டு, அதாவது தமிழ்நாட்டிலே எங்கள் ஊர் அம்மன் தான் உயரமாக இருப்பாள். நீங்கள் அம்மா மீனாட்சியெல்லாம் கூட பாருங்கள், ஒரு 3 அடிக்கு மேலே இருக்காது எல்லா அம்மனுமே சிவன் கோயிலில். இவா ஓங்கு தாங்க நிற்பாள். அந்த அந்த அழகு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கண்ணதாசன் வந்து மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையன்னு ஈற்றடியிலே அம்மா பற்றி பாடினார்ல. அப்போ என்கிட்ட பையன் சொன்னான், நீயும் பாடினா. நான் வளர்ந்து கொண்ட வயல்களை வேலியாய் கொண்டிட்ட வடிவுடை காந்திமதி நான் எழுதினேன். அப்போ கண்ணதாசன் சொல்லுவார், நீ குட்டி கண்ணதாசன் என்பார். கண்ணதாசன் கடைசியில் கடவுளை முழுமையால நம்பினாரு. கண்ணன் மேலே தான் அவருக்கு பற்று. நம்ம எப்படி, எனக்கு என்ன வருத்தம்னா, பெற்ற தாய் தந்தையை மதிக்காதவன் கோயிலுக்கு போனால் இறைவன் அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். கடவுளுக்கு தெரியும், நீ வெளியே போடாம. பெத்த தாயை பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்க விட்டுட்டு இவன் லட்சார்ச்சனை நடத்துறான். அது நம்ம பொம்பளை வேற கோயிலில் உட்காந்துக்கிட்டு அரிகிரி நந்தினி நந்திர ஒருத்திக்கு அர்த்தம் தெரியாது. விளங்குமா இது? தேவாரம் இருக்கு, திருவாசகம் இருக்கு, திருவாய்மொழி இருக்கு. பொன்னார் மேனியனே புலித்தோலை இறக்கி சேர்த்து மின்னார் செஞ்சடமே நிமிர் கொண்ட எண்ணிந்தவனே மன்னே மாமணியே மணவாடிகள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லால் இனி யார் சொல்லலாம்ல. மின்னாவார் பிற என்று இனியான நினப்பார்கள் மனத்துக்கு ஒரு வித்துமானாய் மன்னானாய் மன்னவருக்கு ஒரு அமுதுமானாய் மறைநான்குமானாய் ஆரங்கமானாய் பொன்னானாய் மணியானாய் போகமுமானாய் பூமியிலே புகழ்மிக்க பொருளே உன்னை என்னானா என்னானா என்று ஏத்தலல்ல என்ன செய்வேங்கிறார் நாவுக்கரசர் தாண்டகத்துல. பாடுங்களேன். இது அண்ணா அரிகிரி நந்தினி. அப்புறம் அந்த திருவாசகம் முற்றோதல் நடத்துவாங்க. எங்கள் அண்ணிலாம் போவாங்க, எங்கள் அண்ணிலாம் எங்கள் அண்ணன் பொண்டாட்டிலாம். ஒரு நாள் கார் என்னத்தின எங்கே வரேன்னு திருவாசகம் முற்றோதல்னு. அதுக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டேன். நீ எப்போ பார்த்தாலும் வம்பு பண்ணுறடான்னா, இல்லை அதில் அவரே சொல்றாரு, சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவாருங்கார் மாணிக்கவாசகர். திருவாசகத்தை எப்படி முடிக்கார்? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபர். எவ்வளவு பெரிய செய்தி சொல்வார் மாணிக்கவாசகர். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன்னா என்னது? சிவன். அநேகன்னா என்னது? இவனைத்தான் எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு பேர்ல கூப்பிடுறாங்க, இவன் தான் அவன். அதனாலதான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும். இல்லைன்னா கிறிஸ்தவ மதத்தை பரப்பணும் தானே ஜியு போப்ப வெள்ளை அரசு இங்க அனுப்பிச்சது. எங்க மாடத்தானே வந்தான். ஒப்புலக்கணத்துக்கு ஆய்வு நூல் எழுதிட்டு அந்த ஆள் போயிட்டார் லண்டனுக்கு. லண்டன்ல போனோடனே அவருடைய சீடன் ஒருத்தன் சொல்லியிருக்கான், திருவாசகத்துக்கு நீங்க உரை எழுத போனீங்க எழுதலையான்னு, வயசாயிடுதுன்னு இருக்காரு. அந்த மாணவன் சொல்லியிருக்கான், நீ சிவபெருமான நம்பினேன்னா எழுதுனா அவன் கூட இருப்பான். எழுதி முடிச்சிட்டாரு. அந்த இளைஞன் இறந்து போயிட்டான். அந்த ஜியு போப்பு தினசரி தன்னுடைய நாட்குறிப்பில் மேலே என்ன எழுதுவாரான் தெரியுமா? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அங்கே கிறிஸ்தவ மத பாதிரியார்கள் கேட்டிருக்காங்க, இது என்ன வரின்னு. உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுளர்களையும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு வரியை தமிழ் தான் எனக்கு தந்திருக்கிறது, ஆங்கிலம் தரவில்லை, அதுதான் எழுதுகிறேன். நம்ம பையனுக்கு தெரியுமா? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்.
நான் நினைக்கிறேன், நான் ஒரு மிகப்பெரிய விபத்தில் உங்கள் ஊர் பக்கம் தான் அந்த அந்த குடியாத்தத்துக்கு போயிட்டு போகும்பொழுது தான் அந்த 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 தொப்பூர் விளக்குங்கிறாங்க இல்லையா, 60 அடி பள்ளத்தில் காரோட விழுந்தேன். கையெல்லாம் முறிஞ்சிடுச்சு, இந்த பல்லெல்லாம் போயிடுச்சு. அரசு என்கிட்ட ஒரு சில கொள்கைகள்லாம் தவறானது காமராஜர்கிட்ட வளர்ந்தனால. அரசு மருத்துவமனை இருக்கு, அங்கே தான் போனால் அவங்க பார்த்துக்கிடுவாங்கன்னு போயிட்டேன். கையெல்லாம் கட்டிட்டாங்க. ஆனால் அந்த தலைமை மருத்துவர் நல்லவர். என் பக்கத்தில் வந்து காதில் சொன்னார், எங்கள் கோகுலத்துக்கே போயிருங்க ஐயா, இங்கே எங்கள் ஆட்கள் கையை மாற்றி வச்சு கட்டிடுவான்ட்டானே. மணிவண்ணன் ஐயா, அந்த டாக்டர் ஃபோட்டோ வாங்கி எங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுருக்கேன். இவன் தான் நமக்கு கடவுள். வடமொழியில் தெய்வம் மனுஷ ரூபனேம்பா. நீங்கள் எதையா நினச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போவீங்க, ஒரு இடத்துல இறங்கி நிற்பீங்க. ஒரு பையன் சைக்கிளை போகிற சொல்லலாம், எல்லாம் நடக்கும் என்னாச்சு, ஒன்றும் கவலைப்படாங்கன்னு போயிடுவான், அது நடந்துடும். கடவுள் உங்களுக்கு அந்த செய்தி யார் மூலமோ அனுப்புகிறார், நம்புங்கன்னு. பிள்ளையாரை கும்பிட வெளியே செருப்பை விட்டுட்டு பிள்ளையாரை கும்பிட மாட்டானே. செருப்பு 600 ரூபாயாம். அன்னைக்கு ஒரு கடைக்கு போனேன், அவன் சொன்னான், ஐயா இந்த செருப்பை போட்டுக்கிடுங்க. நான் எவ்வளோண்ணா? 25,000 ரூபா. இல்லை செருப்பு எப்படி 20 அந்த நெருப்பு கோழி இருக்குல்ல, அதனுடைய இறகுல செஞ்சிருக்கான். நான் முதல்ல அங்கேயே ஒரு கொலை பண்ணியிருக்கேன், இதில் வர ஏன்டா என்ன கொலை பண்ணதுக்கு 25,000 ரூபா கேட்க. அப்புறம் ஒரு செருப்பு வாங்கினா 3,500 ரூபா. 3,500 ரூபாய்க்கு செருப்பு வாங்கினா பிள்ளையார் எங்கேயா கும்பிட்றது? அதில் தான் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை மாப்பிள்ளை செருப்பு பத்திரமா இருக்குமான்னு கேட்கான். பிள்ளையார் என்ன சொல்றார், இந்த பையில செருப்பாலே அடிச்சு வெளியே. ஒன்று சொல்றேன்யா, ரொம்ப நேரம்லாம் இறைவனை தொழ வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் கை நின்னாங்கன்னா அது ஒரு வினாடி ஒரு திருப்பு வரும். அதுதான் நம்பணும். அதான் செட்டியார் மேலே எனக்கு ஏன் பிரியம், கண்ணதாசன் பின்னாலே திரிவதற்கு என் தாய். அப்போ என்ன சொல்றேன், 62ல 300 ரூபா, 300 ரூபா எவ்வளவு பெரிய ரூபா அனுப்புவாங்க எனக்கு, அவர் கூடயே போவேன். கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும்னு. தெய்வமே இல்லைன்னு சொன்ன இயக்கத்தில் இருந்தவன் என்ன சொன்னான், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே நம்பி போய் கும்பிடணுமியா மாட்டுக்கானே. இந்த திருவாரூர் சமூக வந்து பேசியிருக்காராங்க. திருவாரூர் சமூக ஐயா கூப்பிட்டுருக்கீங்களா மணிவண்ணன் ஐயா? கூப்பிடுங்க, சிரிக்க வச்சிருவாரு, அவ்வளவு செய்தி. அவர் சொன்னாரு, திருவாரூர் கோயிலேருந்து வந்து அவரை திருக்குறள் வகுப்பு நடத்த சொன்னாங்களாம். அவர் சொன்னாராம், திருக்குறள் வகுப்புனா எவன் கேட்க போறான், நீங்கள் நடத்துங்கன்னு போயிட்டாராம். முதல் தடவை ஒரு 100 பேர் இருந்திருக்காங்க. அடுத்த மாதம் போனால் 50 பேர் ஆயிட்டாங்களாம். மூணாவது மாதம் போறாராம், கூட்டம் தாங்கலையா, 3000 4000 பேர் இருக்கானா. இருந்தாலும் இவர் போனால் இவர் உள்ளே விடமாட்டானா. போய் இவர் சொல்லியிருக்கார், நான் தான் திருக்குறள் வகுப்பு நடத்தணும். அப்படியே சொல்லிட்டு 5 பேர் உள்ளே போயிட்டான், உன்னை விட மாட்டாங்க. அப்புறம் தான் இவளுக்கு தெரிஞ்சிருக்கு, போர்டில் எழுதி வச்சிருக்காங்க, திருக்குறள் வகுப்பு முடிந்தவுடன் சர்க்கரை பொங்கலும் புளியோதரையும் சுட சுட வழங்கப்படும்னு. அப்போ எவனும் திருக்குறளுக்கு வரல. அதை விட அவர் சொன்னா நல்லா, அவர் சொல்ல அவருக்கு தான் அந்த முறை வரும். அவர் சொல்றாரு, அண்ணே நான் போயின்னு கற்க கசடர கற்பவைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பேர் முன்னால் உட்காந்து சொல்றானா, ஆறிருமியா, ஆறுனா சாப்பிட முடியாதுங்க. அப்பதான் பார்த்தானே திருக்குறள் எப்படிடா ஆறு ஆறிருங்கன்னு கேட்டிருக்காரு.
நான் நம்பியினுடைய மகன் சின்ன பிள்ளை, அவர் பெரிய அந்த ஊரில் பெரிய ஐயர், பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறவர். ஒரு நாள் வெளியூருக்கு போகிறாரு, 5-6 மணிக்கு பிள்ளையோட, அந்த பையனுக்கு 5 வயசு, நீ பூஜை பண்ணுறான்னு அப்பா ஊருக்கு போயிட்டு வரான். ஊருக்கு போயிட்டு வர்றாரு. இவன் பூஜை பண்ணுறான், மோதகத்தை வச்சு பூஜை பண்ணுறான். இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், அப்பா தினசரி மோதகம் வச்சு பிள்ளையார் சாப்பிட்ருக்காருன்னு நம்பியிருக்கான். அந்த பையன் பிள்ளையார் சாப்பிடல, சாப்பிடு இல்லைன்னா எங்கள் அப்பா வந்தால் அவனை உதைப்பார், நீ சாப்பிடுன்னு கட்டாயப்படுத்துறான். பிள்ளையார் சாப்பிட்றாரு. ஐயர் ஊர்லேருந்து வர்றார். பையில கூட்டார், பூஜை பண்ணியா? பண்ணிட்டேன்னு. மோதகத்தை எங்கேன்னு இருக்கார். பிள்ளையார் சாப்பிட்டான்னு. 50 வருஷமா பூஜை பண்ணுறேன், என்கிட்ட சாப்பிடுதான் உன்கிட்ட சாப்பிட்டானான்னு அந்த ஆள் அடிச்சிருக்கான். அவன் யோசிக்க வேண்டாமா, 50 வருஷம் நம்மகிட்ட சாப்பிட்றான், நம்ம பிள்ளைகிட்ட சாப்பிட்ருக்கான்னு ஏதோ விஷயம் இருக்குன்னு இல்லையா கேட்கணும். அவனை போட்டு அடிச்சிருக்கான். அவன் சொல்லியிருக்கான் சாப்பிட்டாரு. அவன் சின்ன பிள்ளை தானே, பொய் சொல்ல மாட்டான்ல, சாப்பிட்டாருங்க. எப்படி சாப்பிட்டாரு? நீ வெளியே உட்காருனா உள்ளே போனான், மோதகம் வச்சு பிள்ளையாட்ட சாப்பிடுங்க, அவர் சாப்பிட்டாரு, இவர் பார்க்காரு. அப்புறம் தான் விழுந்து மகன் காலில் விழுந்து கும்பிட்டுருக்காரு. நான் உண்மையாக கும்பிடலடா, நீ உண்மையாக கும்பிட்டுருக்க, இறைவன் உன்ட்ட. குன்றக்குடி சாமி சொன்னாங்க, மதுரை மீனாட்சிக்கு இவ்வளோ சோறு வைக்கிறாங்கன்னு மற்ற இயக்கங்கள் கேட்குறாங்க. அவ சாப்பிடல பார்த்து அவ எங்கே சாப்பிட்டாங்க? உலகத்தில் தன்னுடைய பிள்ளைகளிலே பல பிள்ளைகள் பட்டினியாக கிடக்கும்போது எந்த தாயடா சாப்பிடுவாள்னு கேட்டார். நான் கோயிலுக்கு அந்த ஒரு நாள் தான் போவேன். மற்ற நாள் என் வீட்டுக்கு இப்போ நான் ஊரில் இருக்கேன், நானும் என் மனைவியும் தான். 50 பேருக்கு சமையல் பண்ணுவான் சமையக்காரன். ஊரில் இருக்க எந்த பிள்ளைகளும் வந்து சாப்பிடுவான், ஜாதியெல்லாம் கிடையாது. நானே உட்காந்துருப்பேன், என்னை சுற்றி 10 பேர் இருப்பான். ஒருத்தன் உள்ளே போவான், சாப்பிட்டு போகும்போது வணக்கம் தாத்தாம்பான். என்ன இல்லைன்னு பசிச்சது சாப்பிட்டோம் தாத்தா, சரி போ. அவன் யாருன்னே கேட்க மாட்டான். வாசல்லே நின்று வழி அனுப்புதானே, வாசலுக்கே வந்துடுதான். வாங்க நினச்சி வாங்க நினச்சி, நீங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வருவேளா, சாப்பிட்டு வேற வந்துடுதிய அவனே சொல்லிட்டான். அப்புறம் நான் எப்படி சாப்பிட அந்த நாய்கிட்ட அவனே சொல்கிறான், நீங்கள் சாப்பிட்டு வேற வந்துடுதிய, நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டேன். ஏன்னா நான் சொல்லவே இல்லையே, நீயா சொல்லுங்க. நம்ம எவ்வளோ மனிதர்கள், மிருகங்கள் சரியா இருக்கு. சிங்கத்துக்கு ஏன் அந்த பேர் தெரியுமா? காட்டு ராஜான்னு. சிங்கம் ஒண்ணுதான் வேட்டையாடிய பொருளை சாப்பிட்டுட்டு மீதத்தை அப்படியே போட்டுட்டு போயிடும், மற்ற மிருகங்கள் வந்து சாப்பிடும். புலி அப்படி இல்லை, அடிச்சு அழுக வச்சு சாப்பிடும். சிங்கத்துடைய இன்னொரு சிறப்பு, பசி இருந்தால் மட்டும்தான் வேட்டையாடும். புலி எப்போது வேட்டையாடும், கடைசியெல்லாம் வேட்டையாடி கொண்டு குகையில. நம்ம நரிங்க அந்த இவனுங்க மனிதர்களை நரின்னு சொல்லாதீங்க. நரிகள் சங்கத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க, எங்களை அவமானப்படுத்தாதீங்க மனுஷனை நரின்னு சொல்லி. நரி எப்படின்னா ஆண் நரி செத்து போனா பெண் நரி செத்துரும், பெண் நரி செத்தா ஆண் நரி செத்துரும். படிச்சு தொலைங்க. ஒரு யானையை கொண்டு விட்டானுல, ஒன்றும் கிடையாது. யானையை இந்த கேரளாக்கார அவங்க பாகன்கள் இருக்கான்ல, அவனுக்கு தான் கொம்பனா இருக்கு. அந்த பெண் பெரிய யானையை எங்கள் ஊரில் சின்ன குட்டி யானை வாங்கி கொண்டு எங்கள் நயனா அப்படி சொல்லி வாங்கி விட்டோம் ஆண் யானை. தினசரி வந்து எங்கள் பங்களாக்குள்ளே படியேறி உள்ளே வந்துடும். கிச்சனில் போய் என் மனைவிட்ட போய் ஒரு 50 இட்லி ஒரு பாட்டில் ஹார்லிக்ஸ் கரைச்சி கொடுப்பாங்க. இன்னொரு வாசல்ல இறங்கி அது ஆற்றுக்கு போயிடும். ஆற்றுலேருந்து வரும்போது குளிராக இருக்கும்னு வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்கணும். அவன் பாகன்னு சொல்லுவான், நீ ஐயா வீட்டிலே நான் போகிறேன்னு. கடைசியில் அந்த யானை வளர்ந்தது பார்த்தீங்களா, இவனுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆண் யானை இவனுக்கு தெரியல. கேரளாலேருந்து ஆள் கொண்டு வந்து அதை பார்த்தேன்.
நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? யானைக்கு எவ்வளவு சோறு கொடுக்குறோம்? சைவம் தானே யானை. பூஜை எப்படி இருக்கணும்? துறவினா யார்? பேய்போல் திரிந்து பிணம்போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நான் மங்கையரை தாய் போல் கருதி தமர் போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி செய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரேங்க பட்டினத்தார். பட்டினத்தார் சொல்றாரு, பேய் போல் திரிந்து. சாமியானா அப்படி பேய் எப்படி தெரியும் நமக்கு தெரியாது. நம்ம பழகலையில் பேட்ட யாராவது எம்எல்ஏட்ட பழகினா தெரிஞ்சிருமா பேய் எப்படின்னு? அது ஏதோ எனக்கு தெரியல. பேய் போல் தெரியுதுன்னா நான் இப்போ பார்க்குற சாமியார் போகிறவன் 1 கோடி ரூபா காரில் வந்து இறங்குதானே. பொள்ளாச்சி மாலிங்க என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் பேசியிருக்கேன். அவரோட சாமியார் அமெரிக்காலேருந்து வந்து உட்காந்துருக்காரு. அவர் கூட 50 அமெரிக்க பெண்கள் அவருடைய அது இங்கிலீஷில் என்னங்க அதுக்கு ஃபாலோவர்ஸாக அந்த பிள்ளைகள்லாம் வந்து உட்காந்துருக்கு. அதில் ஒரு 10 பிள்ளைகள் நல்ல தமிழ் பேச என்கிட்ட வந்து கேட்டது, இன்னைக்கு மட்டும் நீ 500 பாட்டில் சொன்னீங்க, உன்னால் எப்படி முடிஞ்சது, நீ என்ன கணிப்பொறியான்னது எனக்கு தெரியாதுமா. ஆனால் இந்த கணிப்பொறியில் பழுது வராது, ஏன்னா இந்த கணிப்பொறியை செஞ்சவன் வேற, அவன்கிட்ட பழுது கிடையாது. அதனால் இந்த கணிப்பொறியில் நீங்கள் கணிப்பொறியை மனுஷன் தொட்டா தானே வேலை செய்யுது. அந்த கணிப்பொறிய மனிதனை கண்டு தானே கணிப்பொறியை உருவாக்கியிருக்கான். அந்த பெரிய காரில் வந்து இறங்கிட்டார் அவர். நான் மேடையில் பேசும்போது சாமியார்கிட்ட கேட்டேன், ஐயா எல்லா சிந்தனைகளும் தெளிவாக வருகிற பொழுது ஞானம் வருங்கிறாங்க, ஆனால் அதுக்குள்ளே மனுஷன் செத்து போறான்னா என்ன பண்ணுறதுன்னா அப்படி இப்படி கேட்டுட்டார் மேலே. அப்புறம் கீழே மேலேருந்து கேட்டேன், நீங்கள் துறவிங்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ வசதியான கார், உங்களுக்கு எதுக்கு ஏசி ரூம்? அவன் என்ன சொல்றான், பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து. ஒரு துறவின்னா தெருவில் படுத்துடணும் அவன் பாட்டுக்கு. டாக்டர் வந்து சோதிச்சான்னா இதய துடிப்பு இருக்கப்படாதுன்னா இதய துடிப்பே நின்றுடும். இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி. இட்ட பிச்சையெல்லாம் என்ன சொல்றாரு பட்டினத்தாரு, என்ன ஜாதிக்காரன் பட்டான்லாம் பார்க்கக்கூடாது, ரெண்டு கையை ஏந்தி நிற்கணும். ஆசாரியோ கோனாரோ நாடாரோ பிள்ளையோ தேவரோ வன்னியரோ தேவரோ யார் போட்டாலும் வாங்கி நக்கி சாப்பிட்டுட்டு கையை தொடச்சிட்டு நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன்மங்கையரை தாய் போல் கருதி. அதான் பட்டினத்தார் என்ன சொல்றார், நல் மங்கையரையும் சொல்லலை, நன்மங்கையரை, நல்ல பெண்களை தாயா கருதி வணங்கி தமர் போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி, எதிரில் வர்றவனையெல்லாம் சாமியார் விழுந்து கும்பிடணுமா, தாழ்மை சொல்லி செய்போல் இருப்பர் கண்டீர் உண்மையானன் தெளிந்தவரே. அப்ப நித்யானந்தா எப்படி சாமியாரு? நான் என்ன அதில் இழுத்து விட்டார் கருமத்து கண்ணை சும்மா இருக்காம. ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, என்ன செட்டியாரன்னு, இவனை நீங்க தான் ஏன் வந்து விரட்டணும்னாரு. ஏ என்ன என்ன கூலி படையாக்குதா நீ என்ன அதெல்லாம் என்ன பண்ண. நான் போனேன், ஏன்னா அருணகிரி எனக்கு தம்பி, மதுரை ஆதீனம். அவன்லாம் அந்த இடத்துக்கே வந்திருக்க கூடாதுன்னு வைங்க, ஏதோ வீதி அவர் சொக்கநாதர் அவனை கொண்டு வச்சுக்கிட்டான், நம்ம என்ன பண்ண முடியும்? இதுதானே என் துறவி கிழக்கணும். இன்னொரு சொல்றேங்க, எனக்கு வாழுகிற கலையை ஒருத்தன் பயிற்சி வைக்காங்க, அவன் யார் எனக்கு நான் வாழ்றதை சொல்லி தர்றதுக்கு? நான் பிறந்திருக்கேன், என் வாழ்க்கை இறைவன் தந்திருக்கான், இறைவன் என்ன வழி நடத்துவான்.
நீங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு கேள்வி கேட்பேன், வருத்தமாக நினச்சிடக்கூடாது. வருத்தமாக பட மாட்டாங்களா ஐயா? எல்லாரும் செத்து போயிடுவோம்ல, சங்கடமாக இருக்கும். ஆனால் செத்து போயிடுவோம், அதான் உண்மை. யாராவது நினைக்கோமா? நான் நினைப்பேன். என்னுடைய கவிதையில் ஒரு கவிதை எழுதினா பல பையங்க என்கிட்ட கோபப்பட்ட அப்படிலாம் எழுதக்கூடாது, இல்லைங்க வாழ நான் செத்தான் போயிடுவேன், உன்னால் காப்பாற்ற முடியாது. ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, நான் இறக்கிற பொழுது உலகம் முழுவதும் ஒரு 3 லட்சம் தமிழர்கள் எனக்காக அழுகிற அளவுக்கு வாழ்க்கையை நான் வாழ்ந்து விட்டு சாகிறேன். அதுக்கு இறையருள் தான் காரணம். நான் கவிதை எழுதுறேன்னா வரும். கண்ணதாசன் சொல்வார் எனக்கு, நீ பாட்டு எழுத வந்திருந்தேன்னா நான்லாம் எங்கேயோ போயிருப்பேன் பாரு, விடுங்க. கண்ணதாசன் எவ்வளோ பெரிய ஆள். அது என்னன்னா, சிவபெருமான்ட்டான பாணபத்திரர் பாடுறான் திருவிளையாடல். என்ன சொல்வார்? தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோன்னு சிவபெருமானுக்கு தமிழை தாயாக்குவான் கண்ணதாசன். தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ அன்னை, அது என்னெல்லாம் சொல்வாரு? ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. அவ்வையை விட்டு அது எப்படி ஆறுவது சினமா, கூறுவது தமிழ். ஔவையார் நம்ம பிள்ளைகள் படிச்சிருக்கானா? உங்கள்கிட்ட எல்லாம் கேட்க பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்காங்களா? அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், ஆலயம் தொழுது ஒன்றும் இல்லை. அறம் செய்ய விரும்புங்கிறான். நம்மளால் பூரா அறம்னா என்ன நினைக்கான்? 1000 பேருக்கு சோறு போடுறதுன்னு. அறம்னா நேர்மை, நாணயம், ஒழுக்கம், உண்மையாக வாழ்ந்தா அது அறம். அந்த அறங்களை செய்ய விரும்புங்க. அந்த அறங்களை கூட ஊர் கட்டுப்பாட்டுக்காக செய்யாதாங்க. உன் மனசோட ஒன்றி செய். வணக்கமா அப்படி இருக்கும். கோயிலில் போய் எனக்கு என்னைக்கு நல்ல மனசு இருக்கோ அப்போ தான் கோயிலுக்கு போவேன். திருவிழாக்களில் போக மாட்டேன். ஏன்னா திருவிழாக்களில் ஒரே ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டம் தான் நடக்கு. கோயிலில் கொண்டு இந்த கச்சேரி வச்சிருந்தான் அவன். கல்யாணம் ஞான் செய்யாமலே ஓடி போலாமா, ஓடி போய் அப்படி ஒரு பேர் பாடுதான்.